வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் வந்து பொது தேர்தல் வந்து மூணாம் தேதி வருது, மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இந்த தேர்தலை பற்றி அந்த சில அட்மினிஸ்ட்ரேட்டிவ் விஷயங்களை வண்டி நம்ம பார்க்கலாம். அதாவது சிங்கப்பூரில் வந்து வாக்களிப்பது கட்டாயம், கம்பல்சரி. இது நிறைய கண்ட்ரீஸில் இருக்குது இதேமாதிரி ரூல், கட்டாயமாக ஓட்டு போடணுன்னு. இந்த சிங்கப்பூரில் வந்து ஓட்டு போடலைன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பேரை வந்து நீக்கிடுவாங்க. அடுத்த தேர்தலுக்கும் நீங்கள் ஓட்டு போட முடியாது. அடுத்த பொது தேர்தலோ இல்லை ஜனாதிபதி தேர்தலோ, சிங்கப்பூரில் ஜனாதிபதிக்கும் மக்கள் ஓட்டு போட்டு தான் தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ அந்த ரெண்டு தேர்தலுக்கும் உங்கள் பேரை வந்து நீக்கிடுவாங்க. நீங்கள் வந்து திருப்பியும் நீங்கள் அப்ளை பண்ணணும். அதாவது ஓட்டர்ஸ் சர்வீசஸ்னு ஒன்று எலெக்ஷன்ஸ் டிபார்ட்மெண்ட் வெப்சைட்டில் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் திருப்பி ரீஅப்ளை பண்ணி என்னை ஓட்டராக சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்ளை பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு I think ஐம்பது டாலர் ஃபைன் கட்டணும். நீங்கள் ஓட்டு போட காரணம் இல்லாமல் ஓட்டு போடாமல் விட்டிங்கன்னா ஐம்பது டாலர் ஃபைன் கட்டி திருப்பி நீங்கள் ரீஅப்ளை பண்ணணும். ஆனால் ஒரு தகுந்த காரணம் இருக்குதுன்னு வச்சுங்களேன், நீங்கள் ஓட்டு போடாமல் இருக்கிறதுக்கு. அப்போ வந்து அப்பவும் பேரை நீக்கிடுவாங்க, உங்கள் எலக்டோரல் லிஸ்ட்லேருந்து உங்கள் பேரை நீக்கிடுவாங்க. ஆனால் நீங்கள் திருப்பி ரீஅப்ளை பண்ணிக்கலாம், ஃபைனை மாத்திரம் வெய்வ் பண்ணுவாங்க. இப்போ உதாரணமாக நீங்கள் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க, இல்னஸ், ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகிட்டீங்க அந்த போலிங் டேட்டுக்கு. அப்போது வந்து அது ஜென்யூன் ரீசன் தான். அதனால் வந்து நீங்கள் எப்படியும் பேரை நீக்கிடுவான். அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி ரீஅப்ளை பண்ணலாம், ஃபைன் கட்ட வேண்டாம். அதேமாதிரி பெண்கள் வந்து மகப்பேறுக்காக அட்மிட் ஆகிறாங்க பிரசவத்துக்கு, அப்போ அவங்களுக்கும் அந்த சலுகை உண்டு, அவங்க வந்து ஃபைன் கட்ட வேண்டாம். அதே மாதிரி இப்போது இந்த ப்ரிசனில் இருக்காங்க இல்லையா, அதான் கைதிகளாக இருக்காங்க இல்லையா ஜெயிலில், அவங்களால ஓட்டு போட முடியாது. ஸோ அவங்களுக்கும் வந்து இந்த தகுதி உண்டு. அதாவது அவங்க பேரை நீக்கிடுவாங்க லிஸ்ட்லேருந்து, அவங்க வந்து ஃபைன் கட்டாமல் திருப்பி ரீஅப்ளை பண்ணிக்கலாம் அடுத்த தேர்தலுக்கு, அதுக்குள்ளே அவங்க ரிலீஸ் ஆகிடுவாங்கன்னா. அதே மாதிரி சில பேர் வந்து அந்த மனநோய் காரணமாக ஒரு ரீஹாபிலிட்டேஷன் சென்டர், ட்ரக் ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதே பொருந்தும். ஸோ அவங்களுக்கு வந்து ஃபைன் மாத்திரம் கிடையாது. இதே இப்போது நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் வெளிநாட்டுக்கு சும்மா ஒரு வெக்கேஷன் போகிறீங்க, ஆனால் டிக்கெட்டை வந்து நீங்கள் ஆல்ரெடி புக் பண்ணிட்டீங்க, அவங்க எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாலே நீங்கள் டிக்கெட் புக் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, எப்படியும் உங்கள் பேரை நீக்கிடுவாங்க அதுலேருந்து. அப்புறம் நீங்கள் வந்து ஃபைன் கட்டாமல் திருப்பி நீங்கள் ரீஇன்ஸ்டேட் பண்ணிக்கலாம். இதே இப்போ நீங்கள் வந்து சப்போஸ் வெளிநாட்டிலே வேலை செய்கிறீங்க, நீங்கள் சிங்கப்பூர் சிட்டிசன் தான், ஆனால் நீங்கள் வெளிநாட்டில் வேலை செய்கிறீங்க, இல்லை படிக்கிறீங்க, இல்லை வேறு ஏதோ காரணத்துக்காக கொஞ்சம் லாங்கர் பீரியடாக வெளிநாட்டில் தங்கியிருக்கீங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போது உங்கள் பேரை நீக்க மாட்டாங்க. உங்களுக்கு வந்து ஒரு சலுகை உண்டு. நீங்கள் அதாவது வெளிநாட்டில் இந்த சிங்கப்பூர் மிஷன் இருக்கும், அந்த மிஷனில் போய் நீங்கள் ஓட்டு போடலாம். ஸோ அந்த மாதிரி த தகுதி உண்டு. ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த லிஸ்ட்டில் வந்து இந்தியா இல்லை.
ஸோ ஒரு பத்து சிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க பீஜிங் ஒன்று, அப்புறம் ஹாங்காங், அப்புறம் வந்து கேன்பரா கொடுத்துருக்காங்க, அப்புறம் துபாய் கொடுத்துருக்காங்க, அப்புறம் London, New York, San Francisco, Tokyo, அப்புறம் இந்த ஷாங்காய் கொடுத்துருக்காங்க, அப்புறம் வாஷிங்டன். ஸோ இந்த பத்து சென்டரில் தான் நீங்கள் வந்து வெளிநாட்டில் வேலை செஞ்சீங்கன்னா அங்கேயே நீங்கள் ஓட்டு போட்டுக்கலாம். இப்போ பேலட் ஓட்டும் அலோவ் பண்ணுறோம். அதாவது நீங்கள் போஸ்டல் ஓட்டுன்னு சொல்லுவோம், அது கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ நீங்கள் மற்ற இந்த பத்து இல்லை மற்ற சென்டர்ஸில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், அவங்க எலெக்ஷன் கமிஷனில் அந்த வெப்சைட்டில் போயிட்டு அவங்க வந்து ரெப்ரசன்ட் பண்ணலாம், நாங்கள் எப்படி ஓட்டு போடுறதுன்னு சொல்லி கேட்கலாம். அதாவது இதில் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வெளிநாட்டு ஓட்டை வந்து அவங்க எப்படி கவுண்ட் பண்ணுவாங்க, அதாவது அதுக்கு வந்து ஒரு ரெலவன்ஸ் கொடுப்பாங்களா இல்லையான்னு எப்படி பார்க்கணுன்னா, இப்போ ஒரு எலெக்ஷனில் வந்து ஒரு பர்டிகுலர் கேண்டிடேட் வந்து எண்பதாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு, இன்னொருத்தர் வந்து இருபதாயிரம் தான் வாங்கியிருக்காரு. ஸோ டிஃப்ரென்ஸ் வந்து அறுபதாயிரம் இருக்குது. இப்போ மொத்த வெளிநாட்டு ஓட்டே வந்து முப்பதாயிரம் தான் வச்சுங்களேன். அப்போ வந்து அவங்க they will go ahead and announce the result. ஏன்னா it is not going to matter. அந்த முப்பதாயிரமே அந்த இருபதாயிரம் வாங்கினவருக்கு விழுந்தால் கூட ஐம்பதாயிரம் தான் வரப்போகிறது அவருக்கு. அதனால they will as well ignore it and go ahead and announce the results. At the same time they will take the வெளிநாட்டு ஓட்டுகளையும் வந்து அவங்க ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் பர்பஸ்க்காக அவங்க வந்து கன்சிடர் பண்ணிப்பாங்க. அதுக்கப்புறம் சிங்கப்பூரில் என்னென்னா, இந்த மாதிரி இந்த எக்ஸிட் போல்ஸு, அதாவது ப்ரீ போல்ஸு, அந்த மாதிரி கருத்து கணிப்பு, அதுக்கெல்லாம் இடம் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து நான் என்னுடைய நண்பர்கள்லாம் விசாரித்து பார்த்தேன், ஒரு அறுபது எழுபது பேரை விசாரித்து பார்த்தேன், அவங்க மூலம் இந்த மாதிரி தெரியுது அப்படின்னு நீங்கள் சோஷியல் மீடியாவில் கூட நீங்கள் போட முடியாது கருத்து கணிப்பு, அதுக்கு வந்து அனுமதி கிடையாது. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கனாக்க, இங்கே வந்து ஒரு போல் கார்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அதாவது ஒரு three days before the election டேட்னு வச்சுங்களேன், போல் கார்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. அது வந்து எல்லாருக்கும் வரும். அதில் வந்து உங்கள் பேர் இருக்கும், உங்கள் அட்ரஸ் இருக்கும், உங்கள் டீட்டெயில்ஸு, அப்புறம் அந்த ஒரு ஒரு சீரியல் நம்பரும் இருக்கும். அதுதான் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். எட்டு மணிலேருந்து காலையில் எட்டு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் நீங்கள் வந்து ஓட்டு போடலாம். அதாவது இந்த போலிங் ஸ்டேஷன்ஸ் வந்து முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அருகாமையில் தான் இருக்கும். ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்தில் இருக்கலாம், இல்லைன்னா கம்யூனிட்டி கிளப்பு, கம்யூனிட்டி சென்டர், அந்த மாதிரி ஒரு பொது வெளியில் வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப தொலைவில் இருக்காது உங்கள் வீட்டிலேருந்து. அந்த மாதிரி நிறையா போலிங் பூத்ஸ் வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணுவாங்க. இதில் வந்து சிங்கப்பூர் சிட்டிசன்ஸ் மாத்திரம் தான் ஓட்டு போட முடியும். அண்ட் இருபத்தோரு வயசு அண்ட் அபோவாக இருக்கணும். அட் the same time அவங்க டிஸ்குவாலிஃபை ஆயிருக்கக்கூடாது. இந்த மூணு கண்டிஷன் தான் பொருந்தும் அவங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக ஓட்டு போட்டு தான் ஆகணும். அப்புறம் இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அஃப்கோர்ஸ் அந்த போலிங் டேட்டுக்கு வந்து ஹாலிடே கொடுத்துட்டான்.
பப்ளிக் ஹாலிடே கொடுத்தாச்சு அதுக்கு. அப்படி சில தனியார் வந்து வேலை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க, நீங்கள் என்ன பண்ணலாம், அவர்கிட்ட சொல்லலாம், அந்த மாதிரி எனக்கு ஓட்டு போடுறதுக்கு டைம் ஆஃப் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். கண்டிப்பாக கொடுப்பார் அவர், கொடுத்து தான் ஆகணும் அவர் சட்டப்படி. அதனால் அது அதுக்கும் நீங்கள் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க, அதான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இது வந்து ஓட் கியூ அப்படின்னு பேர். அதாவது ஓட் கியூனா இப்போ நீங்கள் வந்து வீட்டில் இருக்கீங்க, காலையில் எட்டு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் ஓட்டு போடலாம். ஆனால் உங்களுக்கு வந்து இந்த போலிங் ஸ்டேஷனில் நீங்கள் சப்போஸ் நீங்கள் ஒரு பத்து மணிக்கு போகலான்னு பிளான் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ நமக்கு முன்னால் க்யூவில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த ஓட் கியூங்கிற ஆப் மூலம் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு முன்னால் நாற்பது பேர் இருக்காங்கன்னா நீங்கள் வெயிட்டிங் டைம் அதிகமாகிடும். அதனால் நீங்கள் வந்து அப்பப்போ எவ்ரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவங்க அப்டேட் பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். சரி, ஒரு அஞ்சு பேர் தான் இருக்காங்க நமக்கு முன்னால் அப்படின்னு தெரிஞ்சால் டக்குன்னு நீங்கள் போயிடலாம், போயிட்டு குயிக்காக ஓட்டு போட்டு வந்துடலாம். அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் முதியோர்கள் வராங்க இல்லையா, அதாவது கொஞ்சம் மூப்படைந்தவங்க வராங்க, அவங்களால கொஞ்சம் மொபிலிட்டி இஷ்யூஸாக இருக்கும், ப்ராப்ளம் இருக்கும். அப்போ வந்து யாரையாவது கூப்பிட்டு வரலாம், ஒரு மெய்டையோ இல்லை யாராவது வீட்டில் சேர்ந்தவங்க யாராவது கூப்பிட்டு வரலாம். அவங்க வந்து அந்த ஒரு ரிப்பன் கட்டிருப்பான், அதுக்கு வெளியே வரைக்கும் தான் வர முடியும் அவங்க. சப்போஸ் ஒரு மெய்டு கூப்பிட்டு வராரு வச்சுங்களேன், அந்த மெய்டு வந்து அந்த ஓட்டிங் ஏரியாவுக்கு அந்த ரிப்பன் கட்டிருப்பான், அதுக்குள்ளார வர முடியாது. அதுக்கு வெளியில் வரைக்கும் தான் அவங்க ஹெல்ப் பண்ண முடியும். அதுக்கு உள்ளார போகணுன்னா அந்த போலிங் அஃபிஷியல்ஸ் இருப்பாங்க. அவங்க வந்து அந்த முதியவரையோ என்ன சப்போஸ் உடற்குறை இருக்குது, அந்த மாதிரி ஒரு மாற்றுத்திறனாளி அந்த மாதிரி இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க, உள்ளார கூப்பிட்டு போய் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்களும் சம்டைம்ஸ் இப்போது ஒரு விஷுவலி இம்பேர்ட் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அதுக்கு ஸ்டென்சில் முறைன்னு ஒன்று இருக்குது. அந்த ஸ்டென்சில் முறையில் இவங்க இவங்க வந்து visually impaired person can exercise his vote. So அது வந்து இந்த நாலஞ்சு கேண்டிடேட் நேமு அப்புறம் அந்த சிம்பிள் அதெல்லாம் அவங்க வந்து படித்து காட்டுவாங்க. அப்புறம் இவருடைய விருப்பம் என்னவோ அதை போடலாம். அதே இப்போ சில பேர் வந்து ரொம்ப மூப்பாக இருக்காங்க, அவங்களால ஒரு என்ன ஏது படிக்க முடியல, பார்க்க முடியல, ஆனால் they are கான்ஷியஸ்னு வச்சுங்களேன். அப்போ என்ன பண்ணலாம், அவங்களே வந்து இவங்க சார்பில் ஓட்டு போடுவாங்க. அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்களோ இந்த மாதிரி இந்த கேண்டிடேட்டுக்கு இந்த கேண்டிடேட்டுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அந்த எக்ஸ்ன்னு ஒரு போ போடணும், அந்த சீல் வைக்கணும். ஸோ அந்த போலிங் அஃபீஷியல்ஸே இவர் சார்பில் அதை பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் அது வந்து ரகசியமாக தான் இருக்கும், அது யா வேறு யாருக்கும் தெரியக்கூடாது. ஒரே ஒரு போலிங் அஃபீஷியல் தான் இவருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவருக்கு, அவருக்கு மாத்திரம் தான் அது தெரியும். அந்த மாதிரி ஒரு ஏற்பாடு இருக்குது. இப்போ சிங்கப்பூரில் நீங்கள் வந்து அட்ரஸ் மாறுனீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு வீட்டில் இன்னொரு வீட்டுக்கு போகிறீங்க, அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கவர்மெண்ட்டில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணணும். சேஞ்ச் ஆஃப் அட்ரஸை வித்தின் டுவெண்ட்டி எயிட் டேஸ் நீங்கள் பண்ணணும். இது வந்து it's a compulsory matter, you have to comply. அப்படி இல்லைன்னா they can fine you.
ஏன்னா சட்டப்படி ஒரு குற்றமாக, ஐசிஏ ரூல்ஸ் படி நீ அது வந்து ஒரு குற்றமாயிடும். ஸோ இப்போ நீங்கள் பை மிஸ்டேக்கு அதை சேஞ்ச் பண்ணாமல் விட்டீங்கன்னு வச்சுங்களேன், அப்போது உங்கள் ஒரிஜினல் அட்ரஸ் என்ன இருக்கோ அந்த அட்ரஸுக்கு தான் அந்த ஓட்டர் கார்டை அனுப்பிச்சிருவாங்க. ஸோ உங்களுக்கான அந்த ஓட்டிங் பூத் வந்து அந்த அட்ரஸ்க்கு நியர்பை என்ன இருக்கோ அதுதான் கிடைக்கும் உங்களுக்கு. மாற்றுறது கஷ்டம். அன்லெஸ் நீங்கள் வந்து ஒரு சஃபிஷியன்ட்லி ஏர்லியாக போய் நீங்கள் இந்த அரேஞ்ச்மெண்ட் பண்ணலைன்னா நீங்கள் வந்து அந்த பழைய அட்ரஸில் இருக்கிற இதுக்கு தான் போக வேண்டி வரும், போலிங் பூத்துக்கு. அதனால் இதெல்லாம் நம்ம ஜாகிரதையாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் போகும்போது அந்த ஓட்டர் கார்டை எடுத்துகிட்டு போனோம். அப்புறம் வந்து ஐசி எடுத்துகிட்டு போனோம். பாஸ்போர்ட் இருந்தால் எடுத்துகிட்டு போகலாம். அப்படி அவங்க அந்த சர்வீசஸில் இருக்கிறவங்க என்ன பண்ணலாம், அப்போ சிங்கப்பூர் போலீஸ் ஃபோர்ஸில் இருக்கிறவங்க இல்லை இந்த ஆர்மியில் இருக்கிறவங்க அவங்களாம் என்ன பண்ணலான்னா அந்த மின்டெஃபில் ஒரு ஐடென்டி கார்டு கொடுப்பாங்க, அதை எடுத்துகிட்டு போகலாம். இல்லை சிங்கப்பூர் போலீஸ் ஃபோர்ஸில் ஒரு ஐடென்டி கார்டு கொடுப்பாங்க, அதை எடுத்துகிட்டு போகலாம். இல்லை சிங்கப்பூர் டிஃபில் சிவில் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க ஒரு ஐடென்டி கொடுப்பாங்க, அதையும் எடுத்துகிட்டு போகலாம். இதெல்லாம் valid documents for casting the votes. So அந்த மாதிரி ஓட்டு போடுறது வந்து ஒரு ரொம்ப ஒரு not only compulsory, அது மாத்திரம் இல்லை, நமக்கு தார்மீகமான ஒரு கம்பல்ஷனும் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு குடிமகனுக்கும் அது கிடைக்கிறது வந்து ஒவ்வொரு நாட்டிலையும் அவ்வளவு அரிது தான். அந்த மாதிரி ஓட்டிங் ரைட்ஸ் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம் சில நாடுகள்லாம். அந்த மாதிரி அது கிடைச்சதை வந்து அவங்க நான் கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணணும். யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு அவங்க வந்து தனக்கு வேண்டியவங்க யாரோ அவங்கள தேர்ந்தெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணலாம். நம்ம ஒரு ஓட்டு போடாட்டா என்ன ஆக போகுது அப்படிங்கிற நினைப்பே வரக்கூடாது யாருக்குமே. அந்த மாதிரி எல்லோரும் நினச்சாங்கன்னா அது முடிவே மாறிடுக்கணும். அதனால் நம்ம மூணாந்தேதி வந்தோடனே நல்லபடியாக ஓட்டு போட்டு அடுத்த கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணலாம். ஸோ நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.